சகோதர சகோதரி இந்து மக்களே, வணக்கம். குறள்: செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். விளக்க உரை: ஒருவன் செய்யத்தகாத செயல்களை செய்வதனால் கெடுவான். செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதனாலும் கெடுவான். அறிவன: இந்து மதத்தை ஒழிக்கும் வகையில் செய்யத்தகாத செயல்களை செய்வதனால் தமிழ் மொழியும் இருக்காது, தமிழ்நாடு பெயரும் இருக்காது. தமிழ் மொழியை மட்டும் காத்தால் போதாது, இந்துக்களின் பூமியையும் காக்கும் வகையில் செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் தமிழ் மொழியும் இருக்காது, தமிழ்நாடு பெயரும் இருக்காது. செய்ய வேண்டியவை: தமிழ்நாடு இந்துக்களின் பூமியாக இருக்கும் வரையில்தான் தமிழ் மொழியும் இருக்கும், தமிழ்நாடு பெயரும் இருக்கும். தமிழ்நாடு வக்பு வாரிய பூமியாக ஆகிவிட்டால் தமிழ் மொழியும் இருக்காது, தமிழ்நாடு பெயரும் இருக்காது. உருது மொழிதான் இருக்கும், உருது நாடு பெயர்தான் இருக்கும். ஆகவே தமிழ் மொழியை மட்டும் காத்தால் போதாது, இந்துக்களின் பூமியையும் காத்தால்தான் தமிழ் மொழி இருக்கும், தமிழ்நாடு பெயரும் இருக்கும். தமிழ்நாடு இந்துக்களின் பூமியாக இருக்கும் வரையில்தான் தமிழ் மொழியும் இருக்கும், தமிழ்நாடு பெயரும் இருக்கும். தமிழ்நாடு கிறிஸ்துவ மிஷனரிஸ் அமைப்புகள் பூமியாக ஆகிவிட்டால் தமிழ் மொழியும் இருக்காது, தமிழ்நாடு பெயரும் இருக்காது. ஆங்கில மொழிதான் இருக்கும், ஆங்கில நாடு பெயர்தான் இருக்கும். ஆகவே தமிழ் மொழியை மட்டும் காத்தால் போதாது, இந்துக்களின் பூமியையும் காத்தால்தான் தமிழ் மொழியும் இருக்கும், தமிழ்நாடு பெயரும் இருக்கும். வக்பு, மிஷனரிஸ், இந்து ஒழிப்பு மூன்று பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு தமிழர்களின் வருங்கால வாழ்க்கை பாதுகாப்படைய, சிறப்படைய சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழ்நாட்டில் சமூக நீதி, சமத்துவம், அமைதி காண பிஜேபியின் ஜனநாயக தமிழர் மாடல் ஆட்சி அமைப்போம். வளர்ச்சி எழுச்சி அடைவோம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.